கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெள்ளைப்போளம் என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். அவருடைய நாமத்தை பற்றும் விசுவாசத்தினாலே அவருடைய நாமமே நீங்கள் பார்த்து அறிந்திருக்கிற இவனை பலப்படுத்தினது. அவரால் உண்டாகிய விசுவாசமே உங்கள் எல்லாருக்கும் முன்பாக இந்த சர்வாங்க சுகத்தை இவனுக்கு கொடுத்தது. பாருங்க, இங்க பேதுரு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஒருவனுக்கு கொடுக்கிற சுகத்தை நீங்க பார்க்க முடியும். அதாவது இங்க என்ன சொல்றாருன்னா, பிறவி முதல் கால் வழங்காதவனுக்கு இப்பொழுது கால்கள்ல பலன் உண்டாகிறதற்கு காரணம் இயேசு என்கிற நாமம் என்று சொல்லப்படுகிறது. நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நாமம் நம்மை பலப்படுத்துகிற நாமம். இயேசு என்கிற நாமத்துல உங்க வாழ்க்கையில எதுக்கெல்லாம் பலன் இல்லாம நீங்க கஷ்டப்படுறீங்களோ அது எல்லாவற்றுக்கும் உங்களுக்கு பலன் உண்டாகிறதே உங்களால பார்க்க முடியும். வானோர், பூதலத்தோர், பூமியின் கீழானோர் யாவருடைய முழங்கால்களும் முடங்குகிற அந்த நாமத்திற்கு நம்ம சரீரத்திற்கும் நம்ம வாழ்க்கைக்கும் ஆஹ், கிரியை செய்யக்கூடிய அத்தாரிட்டி இருக்குது. உங்கள் சரீரத்துலேயும் உங்கள் வாழ்க்கையிலையும் என்னென்ன காரியங்கள் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கோ, என்னென்ன காரியங்கள் நிமித்தம் பலன் இல்லாமல் நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீங்களோ அந்த எல்லா காரியங்களையும் இயேசு என்கிற நாமத்தை விசுவாசத்தோடு கூட நீங்கள் அழைக்கும் பொழுது, விசுவாசத்தோடு கூட நீங்கள் அறிக்கை பண்ணும் பொழுது, விசுவாசத்தோடு கூட நீங்கள் உரிமை பாராட்டி எடுக்கும் பொழுது அந்த நாமத்தின் பலனை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்ப்பீங்க. உங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற பொக்கிஷமாகி அந்த நாமத்தை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறுங்க. நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜாமை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களுக்காக கொடுக்கப்பட்ட உங்கள் நாமத்திற்காக நன்றி. அந்த நாமத்தை உரிமை பாராட்டி எங்கள் வாழ்க்கையின் எல்லா எல்லைகள்லையும் பலனடைய எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.